போற்றி. எல்லாம் வல்ல நஞ்சுண்டேச பெருமானுடைய இன்றைய பிரதோஷ நாளிலே மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த சுமார் பதிமூன்று பதிகங்கள் இந்த அப்பர் மடத்திலே விண்ணப்பம் செய்து ஒரு சில பதிகங்கள் பாட வேண்டும் என்கின்ற ஆவலிலே சில வாரங்கள் இந்த திருவாசகமானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்பொழுது மீண்டும் இந்த திருவாசகத்தினை தொடர் விண்ணப்பமாக இன்றைய தினத்திலிருந்து விண்ணப்பம் செய்து மகிழ்வோமாக. திரு உந்தியார், இது தில்லையில் அருளியது. ஞான நெறியிலே மிக அற்புதமான வரிகளை கொண்டு மாணிக்கவாசக பெருமான் இறைவனுடைய வீர செயல்களை எல்லாம் மிக அற்புதமாக திரு உந்தியார் என்ற தலைப்பிலே பாடி பாடி நம்ம எல்லாம் இறைவனுடைய பெருமைக்கு என்றும் நம் மனதிலே நீங்காதபடிக்கு இந்த பதியத்தை அருளி செய்கிறார். இதையெல்லாம் ஞான நெறி கொண்டு நாம் பாட வேண்டும். இதை பாடுகின்ற பொழுது அந்த ஞானத்திலே இறைவன் தங்கி இருந்து அந்த புராண செய்திகளை எல்லாம் நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக எப்படி ஒரு திரைப்படத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அடுத்தடுத்த காட்சிகள் எல்லாம் நமக்கு கண் முன்னே தோன்றுகிறதோ அதுபோல இந்த ஞான நெறியிலே இந்த புராண செய்திகளை எல்லாம் அடுத்தடுத்ததாக நமக்கு பாடி பாடி மகிழ்ந்து நம் மனத்திலே அந்த புராண காட்சிகளை தோன்ற வைக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பாடலை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்வோம்.